இந்த வாரம் உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசு 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த வாரம் கொமர்ஷியல் வங்கியிடம் இருந்து 50 மில்லியன் டாலர்களை கடனாக வாங்குகிறது. அதை பெரிய பெரிய எழுத்தாக போட்டிருக்கிறார்கள். அதாவது வங்குரோத்து நிலை என்று சொல்லலாம். ஏனென்றால் இலங்கை அரசிடம் டாலர்கள் இல்லை. எனவே பொண்ட் முறைகளை வைத்து, பிணை முறைகளை வைத்து கொமர்ஷியல் பேங்கிடம் 50 மில்லியன் டாலர்களை கேட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு பொருளாதார வீழ்ச்சி வந்த போது அந்த அரசு இவ்வாறு பிணை முறைகளை வைத்ததோ அதே நிலைக்கு மீண்டும் திரும்பி இருக்கிறார்கள் என்பதற்கான அறிகுறி என்றுதான் இந்த வாரம் வெளிவந்த கொழும்பு பத்திரிகைகள் கூறுகின்றது. இப்ப பொருளாதார நிலையில் இலங்கை அரசு மிகவும் ஒரு முறிந்து விழக்கூடிய நிலை தான் இருக்கிறது. இதைத்தான் ஜெயசங்கர் சொல்லியிருந்தார் கடந்த வாரம். அதாவது நீங்கள் வட்டி காசு கட்டக்கூட வழி இல்லாத நிலை வரும். 2028ஆம் ஆண்டு மீண்டும் 2022 ஓடின மாதிரி ஓட வேண்டிய நிலை வரும் என்று சொல்லியிருந்தார். அவர் கடந்த வாரம் சொன்னார். இந்த வாரம் வந்த பேப்பர் கொழும்பிலிருந்து வந்த ஆங்கில பத்திரிகை முதல் பக்க செய்தியிலேயே அரசு 2022ஆம் ஆண்டை போல வங்கிகளிடம் காசை டாலரை கேட்கிறது என்று போட்டிருக்கிறது என்றால் எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தா சரியாகத்தான் இருக்கு.